Friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். பரமனை பார்க்கறதுக்காக Ilamathi இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. இப்போ பரமன்கிட்ட க மண்டபத்தில் என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லுன்னு கேட்குறாங்க. Paraman உண்மையை சொல்லாமல் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே சமாளித்து பார்க்குறாரு. இருந்தாலும் Ilamathi ஒரு கட்டத்தில் கோவப்பட்டு உனக்கு என் மேலே பாசமே இல்லை, நீ இப்போ உண்மையை சொல்லலைன்னா நான் இங்கேருந்து போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே அங்கேயே உட்காந்துடுறாங்க. இப்போ வேறு வழியே இல்லாமல் பரமனும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இளமதியை சமாதானப்படுத்துகிறாங்க. வெள்ளச்சாமி உண்மையை சொல்ல சொல்கிறாரு, அந்த சின்ன போலீஸ் இருப்பார்ல அவர். அப்போ Paraman வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் இப்போ Ilamathi கிட்ட சொல்கிறாங்க. Ilamathi அதை கேட்டு ரொம்பவுமே கோவப்படுறாங்க. எதுவுமே பேசாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ Paraman இளமதியை கூப்பிட்றாங்க. ஆனால் அவங்க எதுவுமே பதில் சொல்லாமல் போயிடுறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா ரூமில் இப்போ Ilamathi அதாவது வந்து பாத்ரூமில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு காயத்ரி இருக்காங்கல்ல, அவங்கள சொல்லியிருந்தாங்களே, அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக காந்திமதி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது பாத்ரூமில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக ரெடி தூங்க சொல்லு, காலையில் க கல்யாணம் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. இப்போ அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த பக்கத்து ரிஷி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட உட்காந்து பரமனுக்கு நடந்த விஷயத்தை சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இனிமேல் பரமனோட தொல்லை இல்லை, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவனை மொத்தமாக முடிச்சிடணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி நிறையா திட்டம்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் Ilamathi ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அதை பார்க்குற ரிஷி அப்படியே அதிர்ந்து போகிறாரு. அடுத்து ரிஷி ரிஷி வந்து எந்திரிச்சு போய் இப்போ Ilamathi கிட்ட எங்கே போயிட்டு வர என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி பரமனை பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நீ எதுக்கு போய் அவனை பார்த்தேன்னு சொல்லி அப்படியே டென்ஷனாக பேசுகிறாரு. ஏன் சந்தேகப்படுறியான்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்தே கரெக்டாக கொக்கி போட்டு பாயிண்ட்டாக பேசுகிறாங்க Ilamathi. அதனால் ரிஷியால் எதுவுமே பேச முடியல. ரொம்ப நேரம் லென்த்தியாக பேசுகிறாங்க. ஆனால் கடைசியில் பேசின விஷயத்தில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து என்னை இவ்வளோ அவமானப்படுத்தி பேசியிருக்கிறாங்க அந்த இடத்துல வந்து அதனால தான் வந்து Paraman கோவப்பட்டார். அதே நேரத்தில் பரமன்ட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது என்னையை பற்றி சொ அந்த விஷயத்த சொன்னால் எனக்கு அவமானங்கிறனால எதுவுமே சொல்லாமல் போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்காரு. Paraman எங்கே, உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எங்கே அப்படி இப்படின்னு சொல்லி சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுறாங்க. அதனால் ரிஷியால் எதுவுமே பேச முடியல. கடைசியில் உங்களுக்கு எனக்கு மேலே அக்கறை இருந்துச்சு அப்படின்னா Paraman இந்த நிமிஷம் இப்போ இங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இது நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். ரிஷி முதல்ல ஆவுன்னு துள்ளினாலும் கடைசியில் Ilamathi சொல்லிடுறாங்க Paraman இங்கே வரலன்னா கல்யாணமே நடக்காது அப்படின்னு. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இல்லை மன்னிப்பும் கேட்குறாங்க. இருந்தாலும் வந்து செம்மையாக திட்டி விட்டு அமுச்சு விட்டுறாங்க. இப்போ வேறு வழியே இல்லைல்ல, நேராக போய் Paraman பரமனை ரிலீஸ் பண்ணுறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி நின்று அவன் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவன் கதையை முடிச்சிடணுங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இப்போ பரமனை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. Paraman சொல்லவே தேவையில்ல, அவரோட அந்த பாடி லாங்குவேஜோட செம்மையாக கிண்டல் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாரு. நிறைய பேசுகிறாரு, எல்லாம் காமெடியாக இருக்குன்னு வச்சுக்கலாம். பேசிட்டு நேராக போய் நீ வந்து இளமதியை தான் பார்க்கணும்னு சொல்லும்போது அப்பயும் வந்து செம்ம காமெடி. ஏன்னா இளமதிக்கு பேசி நான் நன்றி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப வெஞ்சன்ஸோட அப்படியே ரொம்ப கோவத்தோட பேசுகிறாங்க. அடுத்து இப்போ Ilamathi ரூமில் உட்காந்து அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே Paraman போய் நிற்கிறாரு. இளமதின்னு பேசுகிறாரு, சண்டைக்கோழின்னு வந்துட்டியா அப்படி இப்படின்னு கே கேட்டுட்டு மன்னிப்புலாம் கேட்குறாங்க. அதை கரெக்டாக பார்த்தா ரிஷி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. என்ன கதையை இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணி கொண்டு போயிருக்கலாம், சூப்பராக இருந்திருக்கும். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. நமக்கெல்லாம் தெரியும் ப்ரொமோ வராது. அதாவது வந்து அது தேவி இருக்காங்களா, ரம்யாவுக்கு சுயநினைவு வரும். அவங்க வந்து தேவி கிட்ட உண்மையை சொல்லுவாங்க. அதுதான் வரக்கூடிய ப்ரொமோவாகவே இருக்க போகுது. செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. அடுத்த வாரத்துக்கான கதை சும்மா வேறு லெவல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. நம்ம தொடர்ந்து பார்த்து அது சம்மந்தமாக பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.